அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
தவமாக தவங்கிடந்து ஒரு பிள்ளையை பெற்றேன். இவன் சிவனருளால் அதற்கு சிவமணி என்று பெயர் சூட்டினேன். என் மகனுக்கு ஒரு மணமுடித்து இந்த மணிமுடியை சூட்ட வேண்டும் என்று ஜாதகத்தை பார்த்தார். இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை எட்டேழு முக்கால் மணிக்கு மரணமா சுவாமி?
ஆமாம்,
சுவாமி, என் மகன் மரணமடையாமல் இருப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா பார்த்து சொல்லுங்கள்.
பார்க்கிறேன் மன்னா, பார்க்கிறேன்.
ஆகட்டு சுவாமி.
ஆஹா, அடாடாடாடா மன்னா, உன் மகன் இந்த உலகத்திலே உயிர் வாழ வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு வழி இருக்கிறது மன்னவா, வழி இருக்கிறது, இருக்கிறது.
சுவாமி, வாழ வேண்டும் என்றால் சுவாமி, என் மகன் உயிர் வாழ வழி இருக்கிறதா சொல்லுங்க சுவாமி.
எப்படி என்றால், ஆழி எனக்கூடிய சமுத்திர நடுக்கடலிலே இரும்பினால் ஒரு கோட்டை அமைக்க வேண்டும்.
கடலே அப்படியா?
அந்த கோட்டைக்குள் உன் மகனை உறங்க வைக்க வேண்டும். அந்த கோட்டை சுத்தி அக்னி வளர்த்து வந்தால் ஒருவேளை உன் மகனை காப்பாற்றலாம்.
என் அறிவு கண்ணை திறந்த அழகே அறிவே.
ஆ,
என் மகன் உயிர் வாழ்வதற்கு வழி உரைத்ததற்கு தங்களுக்கு கோடி புண்ணியம் ஐயா. நீங்கள் சென்று வாருங்கள்.
நல்லதையா, நான் சென்று வருகிறேன்.
அப்பா, என்னப்பா நடந்தது? அனுதினம் வளர்ந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய முகமானது இன்று ஏனப்பா வாடி இருக்கிறது? அப்படி என்ன நடந்து விட்டது உங்களுக்கு?
மகனே சோமணி, அன்றளந்த தன் தாமரை போல் இருக்க வேண்டிய மகன் இன்று வாடி கருகருக்க காரணத்தை கேட்கிறாயா?
அப்பா, என்ன காரணம் அப்பா?
என் இருதயமே வெடித்து விடும் போல் தெரிகிறது மகன்.
அப்பா, உனது மகன் நான் இருக்கும் போது உங்களுக்கு எதற்காக மனவேதனை? அப்படி என்ன நடந்து விட்டது உங்களுக்கு?
மகனே சிவமணி, இன்று உன் ஜாதகத்தை கணித்து பார்த்து ஒரு வெள்ளை பார்த்து மனமுடித்து இந்த மணிமொழியை சூட்ட வேண்டும் என்ற ஜாதகத்தை பார்த்தார்.
அப்பா, பார்த்தால் போக
இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை எட்டேழு முக்கால் மணிக்கு உனக்கு மரணம் என்று எழுதியிருக்கிறது. மகனே மரணம் என்று எழுதியிருக்கிறது.
அன்பான உறவு இதாகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு இதாகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் அன்பான உறவு.
மகனே சிவமணி, அழவேண்டாமடா என் அருமை
அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு, இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
மகனே சிவமணி.
நான் சின்னஞ்சிறு வயது முதற்கொண்டு பெற்றெடுத்த தாயின் முகத்தை பார்த்ததே கிடையாதப்பா. எனக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தை இருந்து வளர்த்து வந்தீர்களே, உங்களை விட்டு நான் இறந்து தான் போக வேண்டுமா? நான் உயிர் வாழ்வதற்கு வேறு வழியே கிடையாதப்பா, வழி கிடையாதா அப்பா?
மகனே சிவமணி, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவனன். எழுதியவன் ஒருவனுக்கு அழுவதால் என்ன பயன்? நமக்கு மேலே ஒருவன் நம்மை ஆட்டிக் கொண்டிருக்கிறான். நாமெல்லாம் இங்கு ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
உண்மைதானப்பா.
வாராத விதியை வருந்தி அழைத்தாலும் அது வரப்போவதில்லை. வந்த பிறகு விரட்டி அடித்தாலும் அது போகப் போவதில்லை. விதி வந்துவிட்டு வருந்தாதே மகனே. விதியை மதியால் வெல்லலாம் என்று உரைத்திருக்கிறார் நமது குலகுரு நரசிம்மையர்.
எப்படி அப்பா?
இரும்பால் ஒரு கோட்டை கட்டி அந்த கோட்டைக்குள்ளே உன்னை அமர்த்தி கோட்டை சுற்றும் தீக்குளம் ஏற்றி விட்டால் அந்த காலம் உன்னை தொடமாட்டான் கண்ணி. இப்போதே புறப்படு, இரும்பு கோட்டைக்கு போகலாம்.
ஆகட்டும் அப்பா.
நானே
அந்த கால இந்த கால் கடுகடுங்க அட்டவாசத்தை கட்டிட பிரசத்தை அடுப்பேன் கொண்டுவான் உடுப்பேன் என் தொடர்களை. நான் அல்ல, என் உயிர் அல்ல, சூரிய பகவானுக்கும் சாயாதேவி அம்மையாருக்கும் பிறந்தவன் யமன். பாவத்தை செய்பவனுக்கு யமனாகவும் புண்ணியத்தை செய்பவனுக்கு தர்மனாகவும் யமதர்மன் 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 என்ற பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு பரிபலித்து வருகிறேன். இந்த வைவசுதா பட்டினத்தில் எனது ஆயுதம் வாகன எருமைக்கடா எருமைக்கடா. எனது ஆயுதம் தண்டாயுதம் பாசக்கயர். எனது தொழில் பூலோகத்திலிருந்து இந்த வைவசுதா பட்டினத்திற்கு உயிர்களை கவர்ந்து வர வேண்டும். அப்படி ஒரு வேளை நான் நீதி தவறினால் ரோமத்தால் கட்டப்பட்ட பருவதமலை அருந்து கீழே ஓடும் அக்னி ஆற்றில் சாம்பலாகி விடுவேன் என்று சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள் மும்மூர்த்திகள். அதற்கு ஏற்றாற்போல் நீதி தவறாமல் உயிர்களை கவர்ந்து வருகிறேன். என் நிதியமைச்சர் சித்திரகுப்தனை காணவில்லையே. சித்திரகுப்தா
சுத்தசை வண்ண ரூப சுத்தசை வண்ண ரூப புத்திரன் துரிதில் எழுதினா சித்ரா குப்தன்.
சுத்தசை வல்ல ரூப புத்திரர் துரிதில் எழுதினா சித்ரா கத்துத்துற நூலை தாங்கி கையில் எடுத்தாணி ஓங்கி,
கையில் எடுத்தானே துரோகி.
கத்துத்துற நூலை தாங்கி கையில் எடுத்தாணி ஓங்கி, மொத்த வரவு செலவு பார்த்திடே, மொத்த செலவு ஒன்றாய் சேர்த்திட.
ஆ சுத்தசை வண்ண ரூப புத்திரன் துரிதில் எழுதினா சித்ரா குப்தன்.
பிரபு சித்ராபதனை வாழ்த்துக்கள் பிரபு, வாழ்த்துக்கள்.
சித்திரகுப்தா, வாழ்க வாழ்க என மனதார வாழ்த்துகிறேன்.
நல்லது.
நேற்றைய தினம் சில உயிர்களை கவர்ந்து வந்தோம்.
ஆமா,
உலகத்தில் பாவத்தை செய்தனா புண்ணியத்தை செய்தனா என்று கணக்கைப்பார்.
ஆகட்ட பிரபு. பிரபு, எனக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது.
உனக்கு சந்தேகம் என்ன சந்தேகம்?
ஒரு நேரத்தில் நீங்க அழகாக காட்சியளித்தீர், இப்போது பார்த்தால் அகோரமாக உடைய காரணம் என்ன? இதுதான் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
உனக்கும் சந்தேகம் பிறந்து விட்டது.
ஆமா, ஆ நல்லது ஐயா.
சந்தேகத்தை விளக்கிறேன், உன் செவி கேட்டுக்கொள். சித்திரகுப்தா, ஒரு நேரத்தில் அழகு மன்மதனாக இருந்த நான் இந்த யமதர்மன் இந்த தேவலோகத்தில் என்னுடைய அழகில் மெய்மறந்து தேவலோக பெண்கள் அனைவரும் என்னுடன் ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருந்தார்கள்.
ஆ ஆ ஆமா,
இருக்கும் வேளையில் எனது தொழில் பூலோகத்தில் இருந்தது வைவசுதா பட்டணத்துக்கு உயிர்களை கவர்ந்து வர வேண்டும்.
ஆ
ஆகையால் நான் தொழிலை மறந்து விட்டேன். தேவலோக பெண்களுடன் ஆடி பாடிக்கொண்டிருந்தேன்.
ஆ
இருக்கும் நேரத்தில் அந்த மும்மூர்த்திகள் என்ன இது, பூலோகத்தில் மக்கள் தொகை பெருக்கெடுத்து விட்டது, யமதர்மன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் ஒன்றுமே புரியவில்லை என்று சிந்திக்க ஆரம்பித்தார்கள்.
ஆ ஆ ஆ
ஆரம்பித்தவுடன் இவன் தேவலோக பெண்களுடன் ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறான், தொழிலை சரிவர செய்யவில்லை.
இல்லை.
ஆகையால் இதற்கு என்ன காரணம் என்று யோசித்தார்கள்.
ஆ
இவனுடைய அழகாக இருப்பதினால் இவன் பேர்வட்ட வேலை செய்கிறான்.
ஆ ஆமா,
ஆகையால் இவனுடைய உருவமானது கரகரத்து போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார்கள் மும்மூர்த்திகள்.
ஆ
அன்று முதல் இன்று வரை என் தொழிலில்
அகோரமாக காட்சியளிக்க வருகிறேன்.
ஆ இதுதான் இதற்கு காரணம்.
இதுதான் நடந்தது. நல்லது பிரபு.
அடுத்தது
இளைஞர் வேலூர் எருமனாக்கன்.
எருமநாய்க்க அவன் செய்த பாவ பிள்ளையார்
ஆமா, இவன் பூலோகத்தில் பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்தன ஒழிய புண்ணியத்தை செய்யவில்லை.
நாள் முதலாக என்ன செய்தான்?
இவன் என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோரிமே வழக்கு புள்ளி,
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோரிமே வழக்கில் புள்ளி, கோரிமே வழக்கில் புள்ளி.
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி வழக்கு புள்ளி, தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதினானே, தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதினானே.
ஆ சுத்தத்தை வண்ண ரூப புத்திரன் துரிதில் எழுதினா சித்ரா குப்தன்.
பிரபு, இவனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும்?
சித்திரகுப்தா, பூலோகத்திலே பொய் சாட்சி உரைத்தவன் இந்த வைவசுதா பட்டணத்தில் என்ன தண்டனை தெரியுமா?
ஐயா, ஆ ஆமா, என்ன தண்டனை?
அதோ வார்த்தாய அரணக்குழியில் தள்ளி வாட்டி வதங்கள்.
நல்லது.
அடுத்தது அவன் செய்த பாவ புண்ணிய
கொகரஜேரி கோலக்காதல் பிரபு, இவன் பூலோகத்தில் பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாபத்தை செய்தான மொழி புண்ணியத்தை செய்யவில்லை.
நாள் முதலாக
இவன் என்ன செய்தான்? அந்த தந்தை பல நோக்கிய அடித்தன பாவி,
அன்னை தந்தை மன நோக அடுத்தர பாவி, அடுத்தர பாவி,
அந்த தந்தை பல நோக்கிய அடி அக்கரம வழியில் உள்ள அடைத்தன மேவி,
அடுத்தர மேவி,
மனமிச்சல் மலை போலே என்று நானே பாவி,
மனைவி சொல்பறை போலே எண்ணினானே பாவி,
மனமிச்சல் மலை போலே என்று நானே பொல்லாத பாவியே போக்கிய ஆவியே, பொல்லாத பாவியே போக்கிய.
எண்ணினானே பாவி. ஆ சுத்த சைவண்ண ரூப புத்திரன் சுருதில் எழுதினா சித்ரா குப்தன்.
இவனுக்கு எந்த தண்டனை வழங்க வேண்டும் ஐயா?
சித்திரகுப்தா, பூலோகத்திலே தாய் தந்தை சொல்லை கேட்காமல், பிள்ளைகளை சரிவர வளர்க்காமல், மனைவி சொல்லை கேளாமல் இவனுக்கு இந்த வயோசுதா பட்டணத்தில் என்ன தண்டனை தெரியுமா?
ஆமா, ஆ ஆ என்ன தண்டனை?
அதோ வார்த்தாயா பாம்பு குழல் தள்ளி வாட்டி வதங்கள்.
ம் அடுத்தது குடிகார காந்திபன்.
அடுத்தது குட்டிகார காண்டிபன், இவனை சற்று நேரில் சந்திக்க வேண்டும்.
ஆமா, ஆ.
புறப்பட பூலோகம். பச்சா.
ஊத்திக்கிட்ட நீயே குதிரை மேல ஏறி போய் பார்க்க போறது தராக்கு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என்னடா குடியார ஆங்கிலத்தில் பேசுறான்னு பாருங்களா? I'm பட்டதாரி பட்டதாரி. என்னடா படிச்சுட்டு குடிக்கிறானே, நோய் செத்துருவான் பாருங்க. நோயை கெட்டு கூட நெருங்காது நெருங்காது. ஏன் தெரியுமா? மலை மாரி என்னை காப்பாத்து என் தெய்வம், என் குலதெய்வ குலதெய்வா வா வா. ஐயோ, என் தெய்வத்தை பன்னெண்டு மணி வரைக்கும் பூட்டி வைக்கிறானுங்களே, நல்லா இருப்பானுங்களா? அவனு நல்லா இருப்பானுங்களா? தெய்வமே தெய்வம். நீ காலையில ஆச்சுன்னா எத்தனை குப்பையில பிறந்துங்க அடப்ப, எத்தனை காவால மிதந்துங்க அடப்ப. உன்னை நம்பியா ஊருக்கு ரெண்டு பேர் தெரிஞ்சுங்கிறானே, உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பான்டா, உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பான்டா. தெய்வமே தெய்வமே. சில பேர் இருக்கிறான், இது குச்சா நோய் ஒன்று குடிக்க மாட்டான், சிகரெட் புடிக்க மாட்டான், ஆன்சு போட மாட்டான், பீடா போட மாட்டான், எந்த பழக்கமும் இருக்காது. அவன் தான் ஆட்டாட்டாக்களை முதல்ல போடும்.
மகால் போய் போய் மாட்டுமோ நாட்டுக்கு யூஸ் இல்லாத வந்தானா சத்தானா கணக்கே கிடையாது. இன்னொருத்தங்கிறான் அஞ்சு நிமிஷம் செலவு பண்ண மாட்டான். பக்கத்துட்டு போய் ஓசுல டீ குடிச்சிட்டு வந்துடுவான். ஏன்னா சத்தத்தில் கல்யாணம் அது அங்கே போய் நல்லா கதிக்கிட்டு வந்துடுவான். பொண்டாட்டி கூட எதுவும் வாங்கி தர மாட்டான். சொத்து மட்டும் சொத்து சொத்து வச்சுக்கின்னு இருப்பான். அவனுக்கு ஒரு புள்ள பிறக்கும், மொத்தத்தை வீட்டு துண்டு அது ஓடி போடும். ஏன் நல்லா இந்த மாதிரி நேரம் சொன்னோன்னா என்னப்பா குடி அண்ணன் கிண்டலாகுதா கிண்டலாகுதா? என் வீட்டாண்ட வந்து பாரு, நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தேத்துருவ மாதிரி என் வீட்டாண்ட. ஆமாம், என் மொண்டாட்டி என்ன அடிப்பான், நான் அவளை அடிப்பேன். என் மொண்டாட்டி ஒரு தெரு ஓடும், என் புள்ள ஒரு தெரு ஓடும், நான் ஒரு தெரு ஓடி கிடப்பேன். ரெண்டு மணி வரைக்கும் தேத்துருவ மாதிரி இருக்கும் என் வீட்டாண்ட. அம்மக்களமாக இருக்கும், ஜனங்கள்லாம் பார்த்து கிடப்பாங்க. ஆனால் அந்த குடிக்காதுக்கிறான் நான் வீட்டாண்ட போய் பாரு, ஏழு மணிலாம் லைட் நின்று தாப்பா பண்ணி சாப்பிடு வந்து மாதிரியே இருக்கும் அவன் வீடு. குடிகாரன் குடிகாரன்னா யோகி யோகியம் தான். குடிகாரன் இனிமே கெத்து, மீதெல்லாம் வெத்து. யாரோ வராம இருக்குது, யாருன்னு தெரியல. என்ன பஜாவா? ஏ எங்க அக்கால யார பஜா?
ஐயா குடிகார காந்திபன்.
டேய் டேய் மாமா, உங்க
பார்த்தாயா குடிகார காண்டிபன்
ஆமா
அக்கால ஓய் என்னடா ஒன்றே பேசுங்க.
குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது என்ன ஆணவம் அவனுக்கு.
ஏ யார டேய் உங்க அக்கால ஓய் யாரா நீ?
ஏய், யாரு மக்கள் அவை?
யாரு ஏ ஆறா நீ?
ஏய், உன் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்டா.
ஐயோ ஐயோ, அது முன்ன இந்த ராமர் வேஷம் ஆஞ்சநேயர் வேஷம் ஒன்று கடை கடி வசூல் பண்ணி கிடப்பாங்க. கோவிந்தம் கோவிந்தம் கோவிந்தா கோவிந்தா. இப்ப யம வாசம் போட்டுனே கிளம்பிட்டீங்களா?
என்ன ஆணவ பேச்சு?
கிளம்புடா.
நீதி எனக்கு தாய்
ஏய் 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 யாரா ஏய் ஏய்
இது எனக்கு வாழ்ந்த வாழ் கொடுத்து சாய்த்தாய். இது எனக்கு வாழ்ந்த வாழ்ந்து கொடுத்து சாய்த்தாய். நில்லாதே எந்த முன்னே.
மக்கால எங்கிட்ட
என்னடா செய்து கொண்டிருக்கிறார்?
அம்மால தூவி போட்டு அடிச்சு போட்டான்.
உனக்கு தூக்கத்துக்கு ஆள் வேணுமா? ஏமா ஏந்திரு ஏந்திரு ராஜா, ஏந்திரு ஏந்திருமா.
மாமா மாமா அவன்கிட்ட சொல்லு, ஆளு எழுந்து வச்சியா ஊர்ல ஒருத்தர் மாட்டான்.
நான் தான் மாமா. சரி சரி சொல்றேன் சொல்றேன். இல்லை உன்னை பத்தி அவருக்கு தெரியாது, நான் சொல்றேன். ஓட்டா ஓட்டி போடுவான், வெளியே போடுவான், எல்லாம் வெளியே போடுவான்.
உக்கால யாரு
நீ வாடி போலாம், வா போலாம்.
மாமா மாமா புடவை கட்டிங்கிறா. ஏய் நீ பொம்பளை ஆம்பளையாடா?
நான் ரெண்டாம் கட்டம்பா.
புடவை கட்டிங்கிறா.
வா, நான் சித்ரா குப்தன், உன் கணக்க பார்ப்பவன்.
அட என்ன கூப்பிச்சுணும்? டேய் நீ கணக்குன்னா பாரு, கை விடுறா விட்றா மாமா.
வா வா ஏது ஏ மெதுவா மெதுவா.
டேய் ஏடா டேய்
எப்பா ஏய் என்ன அடிக்கிறேன்னா இந்தாப்பா எடுத்துக்கப்பா.
வாடா. இல்ல டேய்
இது உன் சொத்தா?
ஏய்,
ஏ சவுத்துட்டியாப்பா?
யாரா நீ? ஏய்
ஒரு சித்திரவத்தன் என்று இல்லாமல்
ஏய் புச்சுன்னு குச்சுன்னு உண்மையிலே நீ யாரு?
யமன்டா யமன்டா.
என்னதா? ஐயோ ஐயோ, நானும் வந்து பாரு, நான் தான் யமன், நான் தான் யமன், நான் தான் யமன்ங்கிறான். என்ன வடிவால் சொன்ன நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடி.
டேய் டேய்,
ஆ ஏன்னா யமனை பார்த்துக்கிறீங்களா? நான் சுத்தமாக பார்த்தது கிடையாது. நீ தான் யமன்னா. ஆ சத்தியமா?
சத்தியமானாதான் யமன்.
அப்ப ஆதார் அட்டைக்குதா?
டேய் டேய் டேய், படுபாவி.
ரேஷன் கார்டுக்குதா? ஓட்டு ஐடி கார்டுக்குதா? பேங்க் பாஸ்புக்குதா? இல்ல ஏடிஎம் கார்டுக்குதா? இல்ல ஏரி வேலை அட்டை அவுதுக்குதாடா?
டேய் டேய் டேய், நாங்கள் தேவர்கள், நீ பூலோகவாசி, உனக்குத்தான் அது தேவை, தேவர்களுக்கு தேவை கிடையாது.
ஆ ஓ அப்ப உங்களுக்கு பெத்து பசங்கப்பா, நம்மளே மேல் பழுகுது.
ஏய்,
ரேஷன் கடை எடுத்து கடை சாச்சி வாங்கி சாப்பிட்டுக்கலாம், அது கூட இல்லை. எங்க ஆமா, நீ புதிய அம்மனா பயமனா?
என்ன யமன் புதிய யமன் பழையவன்.
இந்த பயமங்கிறான் பாரு, அவன் எருமாட்டு மேல தான் வருவான்.
ஏய், வாகடா.
ஏறி உக்காந்தா வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும்.
ம்.
இது என்னப்பா?
ஆ ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குதான்.